சார் இப்பதான் பாக்குறேன், அவர் அநேகமா இன்னைக்கு தான் என்ன பார்க்கிறேன். ஆனால் நாங்கள் இருவரும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறோம், தொடர்பில் இருக்கிறோம். ஒருவேளை அந்த காதல் கோட்டை அகத்தியன் சார் எடுத்த படம் மாதிரி ஒருவரை ஒருவர் பார்க்காமல் கவிதைகளை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். கவிக்கோ ஹைக்கூ.
ஓ, சரி சரி சரி.
ஒப்லமோவ் நாவல் பொதுவா நான் மேடையில பேசி கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்களாச்சு. தனிப்பட்ட நண்பர்கள், இலக்கிய நண்பர்கள் கூட, எழுத்தாளர்கள் கூட உரையாடல் செஞ்சிருக்கேன் நிறைய. அப்ப நண்பர் சொன்னார், நீங்க பண்ண உரையாடல்களை தொகுத்தே புக்கு போடலாம், அவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க அப்படின்னு. எனக்கு அது கொஞ்சம் ஓவரான புகழ்ச்சின்னு தோணும். ஏன்னா முப்பத்தஞ்சு வருஷமா எனக்கு இதுதான் தொழில். நான் இந்து பத்திரிகையில வேலை பார்த்தேன், இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வேலை பார்த்தேன், டெபுட்டி எடிட்டர் லெவலுக்கு கொண்டு போனாங்க. அடிப்படையில் நான் ஒரு கவிஞன் தான், ஆனா பெருசா சாதிக்கல. கிட்டத்தட்ட என்னுடைய இருபத்தஞ்சாவது வயதுல கோடம்பாக்கத்து வீதிகளை கோயிலாக நினைத்து தெரிந்தவன் நான். கோடம்பாக்கம் என்னை போடாது என்று என் மீது கோபித்துக் கொண்டது. அதே மாதிரி ஒப்லமோவ் நாவல் மொழிபெயர்க்கும் போது எனக்கு அவருடைய படம் ஞாபகம் வந்தது. நீ கேட்கலாம், சார் இருக்கிறதுனால இப்படி எல்லாம் ஐஸ் வைக்க கூடாது, மழை பெஞ்சது போதும் இல்லை. நான் தனிப்பட்ட உரையாடல் போலதான் இப்ப நான் பேசுறேன் உங்ககிட்ட.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
ஏன்னா ஒருவேளை இவங்களுக்கு சபநாயகி தெரியல போல காத்தா அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவினுடைய தெற்கு மூலையிலிருந்து பிறந்து படிச்சு வளர்ந்தவர் தூத்துக்குடி சொந்த ஊர் எனக்கு, கடற்கரை நகரம். இந்த அடிப்படையும் தெரியாம எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. நிறைய விஷயங்களை நான் ஒரு நடைமுறை இங்கிலந்து தெரியாதவன் தான்.
ஓ.
என்னோட துணைவியார அடிக்கடி சொல்ற முக்கியமான விமர்சனம் இது ஒன்று. ஒரு காட்டுக்குள்ள அமைதியாக போகின்ற ஒரு சிற்றோடையை போல, யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் தானே பாடிக்கொண்டிருக்கிற ஒரு குயிலை போல. இந்த இரவு பொழுது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் பகலை என்னால ஜீவிக்க முடியும். நிலவு எழுதிவிட்ட கவிதையை சூரியன் சூனியம் என்று கிழித்து கிழித்து விட்டு போய்விடுகிறது. என் நிலைமை அதுதான். வைத்துப்பாட்டுக்கு தான் இங்க வந்தேன், சினிமாவுக்கு வரலான்னு பார்த்தேன், பத்திரிகைக்கு வந்தேன். இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஹிந்து என்னை அரவணைத்துக் கொண்டது. சரி, எம்ஏ நான் படித்தது ஆங்கில இலக்கியம் எம்ஏ. அதுதான் ஆங்கிலம் எனக்கு சோறு போட்டுச்சு. சென்னையில வீடு வாசல் உருவாக்கி மனைவி மக்களோட வாழ்ந்து சந்தோஷமா வாழ்ந்து, பேர குழந்தைகளோட வாழ்ந்து. ஆனா ஏதோ ஒரு ஏக்கம் இருந்தது, இன்னும் இருக்கேன், என்ன அவ்வளவுதானே அப்படிங்கிற மாதிரியே ஒரு எண்ணம் இருந்தது. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி தலைவலியோட போராடி ஒரு ஆறு மாச காலமா எழுத்து படிப்பு எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு படுத்த படுக்கையாவே இருந்தேன். அந்த மாதிரி ஒரு நிலைமை. அந்த அதுக்கு முன்னாடி கவி பேரரசு வைரமுத்து சாரனுடைய பையன் கபில் வைரமுத்து வந்து அவருடைய ஆக்கோவில் நாவலை எனக்கு ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து கொடுங்க அப்படின்னா எனக்கு அவருக்கு தெரியாது. இன்னொரு நண்பர் மூலமா சந்திச்சோம். முதல் அத்தியாயம் மட்டும் ஆங்கிலத்தை எழுதி கொடுத்து அவருக்கு பிடிச்சிருந்தது, எனக்கு தொடர்ந்து பண்ணுங்க. ஆனா அதை பண்ண முடியல, நோயிலேயே கிடந்தது. காலை எந்திரிக்க வேண்டியது, கொஞ்சம் சாப்பிட வேண்டியது, நிறைய மாத்திரை போடணும், கொஞ்சம் சாப்பாடு நிறைய மாத்திரை, இப்படிதான் போயிட்டு இருந்தது. இவர் தான் ஆகாசமுத்து ஒரு நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு நாவலை மொழிபெயர்த்து கொடுங்க. நான் இவருக்கு ஒரு பத்து புஸ்தகங்களை நான் கூலிக்காக மொழிபெயர்த்தேன். நான் ரொம்ப பெருசா நான் சேவை செஞ்சேன், எழுத்து சேவை செஞ்சேன், இலக்கிய சேவை செஞ்சேன். ஆனா இலக்கிய தாகம் உண்டு, அந்த பேஷன் நான் ப்ரொஃபஷனா ஏத்துக்கல. சம்பந்தமே இல்லாம பத்திரிகை துறையில வந்து நான் நுழைஞ்சேன். சொல்லுவாரு, நான் நான் சினிமா பாட்டு எழுத வந்ததே ஒரு விபத்து தான் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை தான். So I came to journalism by accident. விபத்து நடந்ததுதான் அது. பை ஆக்சிடென்ட் அப்படின்னு எனக்கு காயங்க படிச்சா அப்படி சில பேர் ஆங்கிலத்துடைய நுட்பம் அதுதான். பை ஆக்சிடென்ட் அப்படின்னா எதேச்சைங்கிற அர்த்தம் தான் நம்ம மொழிபெயர்க்கணும். அது விபத்தாக நடந்ததுன்னு தமிழ்ல எழுதுறாங்க. பட் அது எப்படி சரின்னு எனக்கு தெரியல. அது அகஸ்மாத்தாக நடந்து நிகழ்ந்தது, எதேச்சையாக நிகழ்ந்ததுன்னு எழுதணும் இல்லையா? I met I met him by accident. நான் அவனை எதேச்சையாக சந்தித்தேன்னு தமிழ்ல மொழிபெயர்க்கணும். பிரச்சனை இதுதான் மொழிபெயர்ப்பு. அப்ப பை ஆக்சிடென்ட் ஆங்கிலம் ஆங்கிலக்காரன் எழுதுறான் அப்படின்னு ஆங்கிலேயர் எழுதுறாங்கன்னா அந்த பை ஆக்சிடென்ட்ங்கிற ஆக்சிடென்ட் விபத்துங்கிற அர்த்தம் மேலோட்டமான அர்த்தம் தான். அதோட நுட்பம் என்னன்னா அகஸ்மாத்து எதேச்சை அப்படின்னு நான் சரியா தான் சொல்றேன்னு நினைக்கிறேன். இப்படித்தான் நடந்தது. I came to journalism by accident. Okay, அதே தான் உள்ள போகும். ஐம்பது பக்கங்கள்ல கிட்டத்தட்ட ஒப்படமா படுப்பாரு, தூங்குவாரு, முழிப்பாரு. வேலைக்காரனை ஜக்காங்கிற வேலைக்காரனை கூப்பிட்டு அது கொண்டு வா இது கொண்டு வா அப்படின்னு அப்படியே போகும். எனக்கு சலிப்பு வரும். என்னடா நம்ம போன வருஷம் தானே இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம், எவன் தான் அவன்? நான் வாழ்ந்த வாழ்க்கை நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி எவனோ ஒருத்தர் எழுதி வச்சிருக்கிறான். அதுதாங்க இலக்கியம் இல்லையா? இலக்கியம் எதுவென்று சொல்லக்கூடிய அருகதையும் தகுதி எனக்கு கிடையாது. ஆனால் இலக்கியம் என்பது என்ன சொல்லும் அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடியும். நான் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு ஒருத்தன் அந்த காலத்தை வாழ்ந்திருக்கிறேன்.
நமது முன்னோர்கள் வாழ்ந்து முடித்த கதையைத்தான் நாம் திரும்ப திரும்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஃபீலிங் ஆஃப் டெஜாவு அப்படின்னு பிரெஞ்சு வேர்டு, டெஜாவுங்கிறது பிரெஞ்சு வேர்டு. ஏதோ ஒரு உணர்வு, நம்ம அந்த ஊருக்கு போயிருக்க மாட்டோம், திடீர்னு இந்த ஊருக்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற உணர்வு வரும். நம்ம ஆட்கள் வந்து ஆஹ் அந்த பழைய ஒரு மாதிரி மறுஜென்மம் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் கொண்டு வருவாங்க. இதே இந்த ஒப்லமோ நாவலை வந்து நம்ம சலிப்போடு தான் ஆரம்பிச்சு. ஆகாசமுத்து கிட்ட நான் அந்த ரகசியத்தை சொல்ற சபையில் சொல்லுகிறேன். அப்போ நான் இதே நான் கண்ணே கலைமானே படம் பார்க்கும்போது எனக்கு ஏற்பட்ட உணர்வு தான் ஒப்லமோ நாவலை மொழிபெயர்க்கும் போது எனக்கு ஏற்பட்டுச்சு. நான் அவரை அண்டர்ரேட் பண்ணேன். உருவு கண்டு எல்லாமே வேண்டும்னு நம்ம நம்ம பாட்டன் சொல்லியிருக்கிறான். உருவத்தை பார்த்து எடை போடாதடா, பெரிய ஆளா கூட இருக்கலாம். இதுதான் ஐம்பது பக்கங்கள் அவன் எந்திக்கிறான், சாப்பிட்றான், வைக்கிறான். அடுத்தடுத்து ஒவ்வொரு நண்பரா வந்து பாக்குறான். என்ன இன்னும் விடமோ திருந்தவே மாட்டியா? எப்ப நான் நீ நிக்கிற சைஸை பார்த்தா என்ன உட்காந்து இப்படி இப்படி தலைக்கு இதுதான். அதான் அத்தனை பிரமாதமா அந்த ஓவியர் கொண்டு வந்தது. நான் நினைச்ச சித்திரம் தான் அது. இப்படியே பாருங்கிறான், தூங்குறான். அவனுக்கு வாசிக்க பிடிக்கல. ஆனா அவனை வாசிக்க நிறைய முடியும், நிறைய வாசிக்க அவனால முடியும். எழுத பிடிக்கல, அவன் நிறைய எழுத முடியும். எனக்கு வாழ்வதற்கு வாழ்க்கையில மிச்சம் எதுவும் இல்லையோ என்ற உணர்வு எனக்கே வந்துச்சு. ஏன் வாழ மறுக்கிறார்? நான் நிறைய வாழ்ந்து விட்டேன், வாழ்வதற்கு மிச்சம் என்று ஏதுமில்லை. There is no remainder of life to be lived. அந்த உணர்வு வந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னா ஒரு ஒரு மனநிலை. ஒப்லமோ நாவலை மொழிபெயர்க்கும் போது இந்த வாழ்க்கை கன்றாவியத்தான நான் போன வருஷமும் வாழ்ந்தேன். அது பயம் கிடையாது. ஏன்னா எனக்கு பயம் இல்லைங்கிறதுக்கு ஒரே சைக்காலஜிக்கல் லாஜிக் என்ன தெரியுமா? நான் எங்க அம்மா வயிற்றுல தான் இருந்தேன், நான் தான் பிறந்தேன் அப்படிங்கிறது எனக்கு இன்னைக்கு எனக்கு தேதி வரைக்கும் ஞாபகமே இல்லையே. அப்போ பிறப்பின் போதே ஞாபகம் இல்லை, நான் பிறந்ததே எனக்கு ஞாபகம் இல்லை எனும் போது நான் மரணிப்பேன் என்ற பயம் எனக்கு ஏன் வேண்டும்? இது இருக்கு. நான் அந்த கண்ணே கலைமான மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச தர்மதுரையும் பிடிச்சிருந்தது, நான் மறக்கல. ஆனா எனக்கு டைரி வேணும். இது ஒரு actually daring and very bold film director. Tamannaah பாட்டியாங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஆஹ் தங்க வார்த்தை வச்சு நீங்க வந்து ஒரு அற்புதமான புனிதமான இந்த கங்கை கரையில உலாவ விட்டுருக்கீங்க. பாத்திரங்கள் வந்து கற்பனையாக இருக்கலாம், ஆனால் அந்த பாத்திரங்கள் மீது படம் பார்க்கிறவங்களுக்கோ அல்லது நாவல் வாசிக்கிறவங்களுக்கோ ஒரு ஃபீலிங் வந்ததுன்னா அது அந்த பாத்திரம் வெற்றி பெற்று விட்டது என்று அர்த்தம்.
முதல் மரியாதை படத்துல பேசாம இந்த வடிவுக்கரசியை விட்டுட்டு இந்த நம்ம நம்ம சிவாஜி கணேசன் ஐயா வந்து ராதா கூட சேர்ந்து வாழலாம் தோணுச்சா இல்லை நமக்கு? இதே மாதிரி உணர்வு உப்லமோவ் வாசி பண்ணி சொல்லுவது. சோம்பேறி நாயகன் அப்படின்னு எஸ் ராமகிருஷ்ணன் தான் இதை பத்தி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை நான் படிச்சேன். அதை படிச்சதுக்கு அப்புறம் உண்மையிலேயே ஒரு சோம்பேறி நாயகனா? சரி, ஒரு சோம்பேறித்தனத்தை ஒரு ஆசிரியர் இவான் கான்சரோவ் ஏன் அவ்வளவு தூரம் செலிப்ரேட் பண்ணணும்? ஏங்க நாட்டுல வந்து வீரம், தைரியம், நாட்டுக்கு அம்மா அப்படிதான் சொல்லி வளர்க்கப்பட்டிருக்கோம். தேசப்பற்று, விடுதலைக்காக உழைத்த மாமனிதர்கள் இல்லையா? எவனாவது எங்கேயாவது நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு, சோம்பேறித்தனத்தோடு இரு. அப்ப இந்த நாவலை படிக்கும்போது இந்த கதையை என் துணைவியார்கிட்ட சொன்னேன். நான் இப்படி நான் மொழிபெயர்த்திருக்கேன், எத்தனாவது பதினோராவது பதினோராவது புக்கு எனக்கு பத்து புக்கு மொழிபெயர்த்தும் போது நான் என்னை யாரும் மதிச்சு மார்க்கெட்ல போயிட்டு இருக்கேன். அது அந்த காலத்து மக்கியவெல்லி எழுதின பிரின்ஸுங்கிற புக்கு நான் தமிழ்ல கொண்டு வர எழுதியிருக்கேன். ஆனா அந்த அற்புதமான நல்ல பதிப்பகத்தை டெல்லி பேஸ்டு, பேர் சொல்ல விரும்பல, டெல்லி பேஸ்டு ஒரு இங்கிலீஷ் பப்ளிகேஷன், ஒரு மாதிரி எலிட்டிஸ்ட் பப்ளிகேஷன். அவங்க என் பேரை போட ஒரு வாரம் காசு கொடுத்தோம். அப்ப நான் சொன்னேன், காசாவது கொடுத்தியே அப்படின்னு. ஆமாடா, தமிழ்நாட்டுல எழுதி பிழைக்கிறவன்னா வந்து பிச்சைக்காரனை விட கேவலமா வாழ்ந்துட்டு இருக்கேன் இல்லையா? உண்டா இல்லையா? வெற்றி பெற்ற எழுத்தாளர்கள், வெற்றி பெற்ற இயக்குநர்கள் தான் கண்ணுக்கு தெரியும். கோடம்பாக்கத்துல எத்தனை அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம அலைஞ்சு தெரிஞ்சாங்க தெரியுமா? ஒண்ணு இல்ல, கேப்டன் விஜயகாந்தை வச்சு எடுத்த மாநகர காவல் இயக்குனர் தியாகராஜன் எப்படி இருந்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இந்த நாவல் வந்து இப்படிதான் கதை. எவ்வளவு மொழிபெயர்த்திருக்கீங்க? இது வரைக்கும் ஒரு ஐம்பது பக்கம் கதையை சொல்லுங்க. அவன் படுத்திருக்கான், தூங்குறான், அவனை தேடி ஒவ்வொருத்தரா வராங்க. அவனுக்கு எதுவும் பிடிக்கல, வாசிக்க பிடிக்கல, குடிக்கவும் பிடிக்கல, அப்போ தூங்குறான். அந்த காலத்துல டிவி இல்லை, அந்த காலத்துல டிவி எல்லாம் இல்லை, செல்போனும் இல்லை, செல்போன் நோண்டிட்டே இருந்திருக்கான். அப்படிதான் நம்ம செய்வோம், அவங்க நடந்திருப்போம். அப்புறம் என் ஒய்ஃப் சொன்னாங்க, இது மொழிபெயர்ப்பா இல்லை நீங்க எழுதுற சுயசரிதமா அப்படின்னு. அவங்க நிறைய வருவாங்க. இங்க the best critic against me is at home. பசங்க அதை விட பசங்களா பரவாயில்ல. என் பேத்தி தான் ஒரு கமெண்ட் அடிப்பேன். ஆறு வயசு ஆகுது, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட். உனக்கு ஒண்ணுமே தெரியல தாத்தா, you know nothing அப்படின்னா. தமிழே பேசுடா அப்படின்னு. உனக்கு ஒண்ணும் தெரியல தாத்தா அப்படின்னா என் பேத்தி.
உண்மையிலே கரெக்ட். அதுதான் இந்த விமர்சனத்தில் ஏதோ உண்மை இருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்கலாம். அதனால தான் எதையும் வாங்கிக்கிற அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனநிலை இருக்கு. ஒப்லமோவ் நாவல் வாசிக்கும் போது கண்ணே கலைமானே படம் பார்த்தவன் அந்த ஐம்பது பக்கத்துக்கு அப்புறம் ஓல்காங்கிற ஒரு கதாநாயகியை அறிமுகப்படுத்துவோம். அதுக்கப்புறம் எழுதுவோம் பாருங்க, அந்த வர்ணனை கவிதையா மாறும். அந்த பின் அந்த அந்த கதையோட பின்புலம் கம்ப்ளீட்டா மாறும். கதாநாயகி வருவா, காதலிப்பா. பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து இந்த ஒப்லமோவுக்கு ஒரு நல்ல பால்ய வயது நண்பன் ஒரு அவன் கல்யாணம் பண்ணிப்பான். இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. அந்த பிரிஞ்சு போற அந்த காட்சிகளை தான் இவன் அப்படி வர்ணிச்சிருப்பான். ஆனா அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எந்த கான்கிரீட் ரீசன் சொல்ல மாட்டாங்க. கண்ணே கலைமானில சில கான்கிரீட் ரீசன்ஸ் are missing. நீங்க கான்கிரீட்டா எதுவும் சொல்லவே இல்லை, கமிட் பண்ணிக்கவே இல்லை. நீங்க அப்பட்டமா போட்டு உடைப்பது நிர்வாணம், அது கவிதை அல்ல. வார்த்தைகளையும் அர்த்தங்களையும் அப்பட்டமாக போட்டு உடைப்பது அல்ல படைப்பு. அது உள்ளடக்கமாக ஊடகமாக ஊடகமாக சொல்வதுதான் கலை. அதனால்தான் மாடர்ன் நாட்டு நிறைய பேர் புரியல, மாடர்ன் போயிட்ரி நிறைய பேர் புரியல, நவீன கவிதை எங்கோ போயிட்டு இருக்கு நிறைய பேர் புரியல, என்னையா எழுதுறீங்க அப்படிங்கிற சில பேர் கேட்பாங்க. மருமகளை புரிந்து கொள்ளாத ஒரு மாமியார் இருந்த குடும்பம் எனக்கு தெரியும். நான் என் வயசு அறுபத்தி ரெண்டுக்கு சின்ன வயசுல இருந்து பெண்கள் மத்தியிலே வாழ்ந்தவன். அம்மா, பெரியம்மா, அத்தை, சித்தப்பா, சித்தி, கூட்டம், பெண்கள் கூட்டம். கோஎஜுகேஷனே படிச்சவன். ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் பெண்கள். அதனால பெண்கள் அப்படின்னா ஒரு வசீகரம் அப்படிங்கிற உணர்வு இல்லை. இயல்பான தோழி நட்பு அந்த மாதிரிதான் இருக்கும். மருமகளுக்காக பெத்த மகனையே ஓங்கி அடித்த தாயை நான் பார்த்துருக்கேன். அப்ப அந்த மருமகள் வந்து அந்த மாமியார் கட்டி அழுத காட்சியை நான் நேர்ல பார்த்தேன். சில பேர் சில பெண்கள் கேட்க நான் கதையாட விடுறேன், எந்த காலத்துல மருமகள் மாமியார் கட்டி பிடிக்கிறான்?
இது தமிழ் செய்தி இது.
அதுதான் கலை. கண்ணை கலை மகன் அப்படி அந்த அம்மா எங்க வடிவுக்கரசி அம்மா வந்து அந்த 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 தமன்னா அம்மாவை வந்து கெட்டி அணைச்சிக்குவாங்க எனக்கு அந்த சீன்ல. அப்போ பகை அப்பட்டமா தெரிகிற பாத்திரங்கள் வந்து கடைசியில ஒன்று சேரும் பாருங்க. அதுக்கு அந்த படைப்பாளி உருவாக்குறாங்க. தஸ்தாவஸ்கோட கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட் எல்லாம் படிச்சுட்டு நான் மதுரையில் இருந்தப்போ மதுரை வீதியில நைட்டு ஒரு மணிக்கு நான் பைத்தியக்கார மாதிரி அலைஞ்சிருக்கிறேன். இந்த ஒப்லமோ நாவல் மொழிபெயர்த்து படிக்கும் போது மனசு கனத்து கிடந்தது, கண்கள் சற்று கலங்கின. இதுதான் என்னுடைய சுய அனுபவம். நான் பேசினது இந்த மொழிபெயர்ப்பில் எனக்கு ஏற்பட்ட உணர்வுகள்.